தவறுகள் இருந்தாலும் கூட இவர் செய்ததை வந்து நம்ம நியாயப்படுத்தி பேச முடியாது. எமோஷனல்ன்றது வந்து எது எதில் காட்டணுமோ அதில் தான் காட்டணும். ஒரு ஆயுதங்களை எடுத்துகிட்டு போய் பண்ணுறது, அந்த மருத்துவரால் பல பேர் வந்து பலனடைஞ்சிருக்கலாம். சில நோயாளிகளுக்கு வந்து தாமதமாக கூட நோய் சிகிச்சை வந்து குணமடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஆயுதங்களை கொண்டு போகிறது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். ஒரு தாய் வந்து மருத்துவமனையிலே ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு மகனால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அதில் வந்து தாயாருக்கு எப்படி இருக்கும்போது எல்லாம் தாயை விரும்பாத மனிதன் எவனுமே கிடையாது.
ஆமா ஆமா சத்தியம்.
அப்படி இருக்கும்போது அந்த தாய் மீது அவன் கொட் அந்த கொண்டுள்ள அந்த பற்றும் பாசமும் நேசமும் தான் இவனை வந்து இந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கான். அவன் ஒரு காய்கறி வெட்டுற கத்தி எடுத்துகிட்டு போயிருக்கானாக்கா அவன் வந்து ஒரு கிரிமினலோ அவன் முன் அனுபவம் உள்ள நபரோ கிடையாது. தன்னை அறியாமல் அந்த மனிதனுடைய எமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் அவன் ரொம்ப டீப்பாக போனதுனால அவனுக்கு என்ன செய்யணும்னு அறியாது செய்த ஒரு சம்பவம் தான் அது. அவர் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் வந்து அவர் மேலே அவங்க வந்து நிர்வாக ரீதியாக அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு இந்த பையன் போய் செய்திருக்கிறது வந்து வயலன்ஸை கையில் எடுத்துன்னு போய் பண்ணது வந்து இது ஒரு தீர்வுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக அதை நம்ம நியாயப்படுத்திலாம் பேச முடியாது. தவறு தவறு தான்.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா the former high court lawyer நம்மளோட சட்ட போராளி ரவி அண்ணன் தான் நம்ம கூட இருக்காரு. நிறைய விஷயங்களை பத்தி பேச போறோம், சட்டத்தை பத்தி நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், சட்டத்தை பத்தி நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட கேட்க போறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா ரவி அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு மாணவர் வந்துட்டு ஒரு டாக்டர் வந்துட்டு தாக்கிட்டாங்க, குத்திட்டாங்க. இது வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அதே மாதிரி இவர் கீழே வந்துட்டு நிறைய நிறைய செக்ஷன்ல கேஸ் போட்டு உள்ள அமுச்சு விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுல உங்களோட கருத்து என்ன? நீங்க இது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எப்படி பாக்குறீங்கன்னா?
அதாவது தமிழ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாருமே உற்று பார்க்கக்கூடிய வழக்கு வந்து கிண்டி அரசு மருத்துவமனையில் வந்து மருத்துவர் வந்து தாக்கப்பட்டார். ஒரு பையன் வந்து தன்னுடைய தாயார் வந்து சிகிச்சை பெற்றுட்டு வந்தாங்க. சிகிச்சை வந்து முறையாக தரல. கிட்டத்தட்ட பல மாதங்களாக வந்து சிகிச்சை பெற்று எந்த முன்னேற்றமும் இல்லை. போய் கேட்கும்போதும் கூட நமக்கு சரியான முறையான அவங்க விளக்கத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவர் வந்து ஒரு எமோஷ்னலில் வந்து இது மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டதாக அவர் சொல்கிறாரு. ஆனால் இப்படி வந்து அவர் செய்திருக்கக்கூடாது. ஒரு ஆறு ஏழு மாதமாகவும் ஒரு ஒரு பல மாதங்களாகவும் இப்படி ஒரு அவங்க தாயாருக்கு வந்து சிகிச்சை பெற்று வராங்கன்னாக்கா அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றது அந்த மருத்துவர் சரியாக சொல்லலைன்னா அவருக்கு மேல் மருத்துவரில் இருக்கிறவங்ககிட்ட அவங்க போய் அவர் அணுகியிருக்கலாம். இல்லைனா ஒரு ப்ரெஸ்ஸுக்கு ஒரு வெளியே வெளியில் கொண்டு வரத்துக்கு ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கலாம். அவர் வந்து இப்படி ஒரு சம்பவம் அந்த மருத்துவர் மேலே அந்த ஆக்ரோஷத்தை வந்து ஒரு கத்தி எடுத்துகிட்டு போய் காட்டி ஒரு வயலன்ஸை பண்ணி சட்டத்துக்கு விரோதமான செயல்பாட்டில் செயலில் ஈடுபட்டு தான் இப்போ இந்த உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வரணும். இப்போ அவங்க சொல்கிறாங்க ஒவ்வொன்றும் இது போல் வந்து எங்கள் தாயார் அனுமதிக்கப்பட்டிருந்தோம், இது போல் சிகிச்சை பெற்று வந்தாங்க, அதில் வந்து முன்னேற்ற அடையில போய் கேட்டாக்கா அவங்க தாயார் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி விளக்கம் கேட்க போனோம்னா இங்கிலீஷில் பேசுகிறாரு, நோட் புக்கை தூக்கி அடிக்கிறாரு,
இங்கிலீஷ்ல பேசுறாரு. அதே மாதிரி அந்த சிடி ஸ்கேனை வந்துட்டு தூக்கி அடிக்கிறாங்க, கெட் லாஸ்ட்னு.
இந்த தூக்கி அடிக்கிறாரு அப்படின்றாங்க. அது போன்ற உண்மை சம்பவங்கள் இருக்குமா தான் நீங்கள் உடனடியாக வந்து உங்கள் சுப்பீரியர், அந்த மருத்துவருக்கு மேலே இருக்கிற சுப்பீரியர் ஆஃபீஸருக்கு நீங்கள் தாராளமாக தெரிவிச்சிருக்கலாம். இவங்க இது இவங்களுக்கு சரியான ஒரு அணுகுமுறை இல்லாததுனால தான் இப்போ வந்து இது வந்து ஒரு வயலன்ஸில் போய் முடிச்சிருக்கு. ஆனால் மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கிறது வந்து இது ஏற்புடையதல்ல. சட்டவிரோதமாக எந்த செயல்கள்லையும் ஈடுபடக்கூடாது. சட்டம் நம்மளை காக்கிறதுக்கு தான் இருக்காது. யார் சட்டம் சட்டத்தை மீறி எந்த தவறு செஞ்சாலும் அவங்க வந்து கான்ஸ்டியூஷன் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். இவர் இந்த மாதிரி ஒரு த சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ இவர் செய்த சம்பவத்தினால யாருக்கு பாதிப்பு அதிகமாக அப்படின்னாக்கா அவங்க தாயாருக்கும் அந்த பையனுக்கும் தான். இப்போ பாருங்கள், attempt murder three nought two section, இவர் மேலே வந்து நிறைய செக்ஷன்ஸ் அப்படியே போட்டுருவாங்க. ஐபிசியில் three twenty three, three twenty four அட்டம்ப்ட் மர்டர் போட்டுருவாங்க.
இல்லை, எந்த மாதிரியான sections எல்லாம் போட்டிருக்காங்க?
காயங்கள் விளைவித்தல், அப்புறம் பயம் புத்துறது, அச்சுறுத்துறது, தொழில் செய்ய விடாமல் பணி செய்ய விடாமல் தடுத்தல்னு ஏழு பிரிவுகளில் போட்டிருக்கு. இதெல்லாம் தமிழக அரசே சொல்லியிருக்கு இல்லைங்களா? ஏழு பிரிவுகளில் வழக்கு போட்டு அவர் வந்து விசாரணைக்கு நாங்கள் உட்படுத்தியிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த விசாரணை முடிவில் தான் வந்து உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது தெரிய வரும். தவறுகள் இருந்தாலும் கூட இவர் செய்ததை வந்து நம்ம நியாயப்படுத்தி பேச முடியாது. எமோஷனல்ன்றது வந்து எது இதில் காட்டணுமோ அதில் தான் காட்டணும். ஒரு ஆயுதங்களை எடுத்துகிட்டு போய் பண்ணுறது, அந்த மருத்துவரால் பல பேர் வந்து பலனடைஞ்சிருக்கலாம். சில நோயாளிகளுக்கு வந்து தாமதமாக கூட நோய் சிகிச்சை வந்து குணமடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஆயுதங்களை கொண்டு போகிறது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். அப்படி யாருமே ஈடுபடக்கூடாது. இன்னும் பல இடங்களில் கூட அப்படி நடக்குது அப்படின்னாக்கா முறையாக அணுகுங்க, முறையாக போய் செயல்படுத்துங்க. இன்றைக்கி பாருங்கள், எல்லாருமே வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் வந்து பல நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இவங்க மருத்துவர்கள் தாக்கப்பட்டதுனால எங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யுங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதனால் வந்து எல்லாருக்குமே இது வந்து ஒரு நாள் வேலை நிறுத்தம், கஷ்டங்கள், பல நோயாளிகள், ஒரு ஒரு தரப்புக்காக மீதி எல்லாருமே வந்து இந்த கஷ்டத்தில் போய் முடியுது. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க. எதுனாலுமே வந்து மேலே சுப்பீரியர் ஆஃபீஸருக்கு தெரிவிங்க. எல்லாருமே நடவடிக்கை எடுக்கக்கூடியவங்க தான். நோயாளிகளை குணப்படுத்துறதுக்கு தான் நம்ம மருத்துவர்களை வச்சுருக்கிறாங்க, அவங்களும் காப்பாற்றுக்கு தான் இருக்காங்க. அதனால் வந்து தயவு செய்து இது போல் சம்பவத்தில் ஈடுபடாதீங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து.
இல்லை, இப்போ நீங்க சொன்னீங்க ஏழு பிரிவு கீழே வந்துட்டு இவர் மேல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இந்த கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கு தண்டனை எந்த மாதிரியான எவ்வளோ சிவியரான தண்டனைகள் இருக்கும்?
ம்
அதை தாண்டி வந்துட்டு இவர் ஆக மொத்தத்தில் வாழ்நாள் ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருப்பாரா, இல்லை வந்துட்டு இவர் குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் ஜெயிலில் இருப்பாரா? இந்த விசாரணை டைமிங் எல்லாம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் இந்த செக்ஷன் எல்லாம் எப்படி போகணும்?
அதாவது எப்படின்னா, இப்போ இவர் மேலே இருக்க போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு பிரிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் இவருக்கு வந்து பெயிலெலாம் கிடைக்காது. தொண்ணூறு நாள் கண்டிப்பாக இவருக்கு பெயில் கிடைக்காது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து என்கொயரி ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது தான் நமக்கு வந்து பெயிலான அந்த ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவு தான், கிடைக்காது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவத்தை செய்திருக்காரு. இனி வந்து இப்போ இப்போ யார் வந்தாலும் செக் பண்ணி அனுப்பணும் அப்படின்னாக்கா அதை செக் பண்ணி அனுப்ப முடியுமான்னு தெரியல. ஒரு நோயாளியை சந்திக்கிறதுக்கு பத்து அட்டண்டர் வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த பத்து பேரையும் நீங்கள் வந்து பரிசோதனைக்கு உட்படுத்துனீங்கன்னா அதில் எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்க? ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்து பத்து பேர், அஞ்சு அஞ்சு பேர் வராங்கன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து ஊர்லேருந்து வருவாங்க, தாமதமாக வருவாங்க. ஸோ மருத்துவமனையில் ஒரு நேரத்தை ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து மீறி தான் வந்து மனிதாபிமானத்தில் சரி நோயாளியை பார்க்க வராங்கன்னா இப்படி செக் பண்ணோம்னா எல்லாரையும்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களாம் அது வந்து சாத்தியமான ஒரு விஷயம் கிடையாது.
சாத்தியம். ஆமா, அது அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேர் வருவாங்க, சில பேர்.
அது வந்து கொஞ்சம் கடினமானதான். வர நாம தான் வந்து பாதுகாப்பாக வரணும். நம்ம எதுக்காக வரோம்? நம்ம நோயாளி குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வந்து கடவுளை போய் கும்பிட்டு வராங்க. மருத்துவர்களையும் நம்ம கடவுளாக தான் நினைக்கிறோம். அப்படி இருக்கிறவங்க ரெண்டாவது ஆயுதங்களை கொண்டுலாம் போகக்கூடாது. எப்போ என்ன தான் இருந்தாலுமே வந்து வாயால் கேட்கணும், இல்லைன்னா ரிட்டர்னில் கேட்கணும், இல்லைன்னா மேல் அதிகாரிக்கு அவங்க தெரிவிச்சுட்டு இது என்னன்றது அப்போவே அவங்க அதை பூர்த்தி செய்யணும். இப்படி ஒரு சம்பவம் வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு தான்.
அதே மாதிரி அவர் எடுத்துட்டு போன ஆயுதம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு பட்டாக்கத்தி அந்த மாதிரியான ஆயுதம் கூட கிடையாது.
ஆமாம்,
வீட்டில் வெட்டுற ஒரு சாதாரண ஒரு ஒரு நம்ம வெங்காயம் வெட்டுற கத்தி, வெஜிடபிள்ஸ் வெட்டுற கத்தி, அதுதான் எடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ அந்த மனுஷனோட மனநிலை வந்துட்டு எவ்வளோ விரக்தியா இருந்திருக்கும்னு பாருங்களேன். அதுதான் நான் ரவி அண்ணா உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ அவர் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் தள்ளப்பட்டிருப்பாரு. இது வந்துட்டு யார் மேலே நம்ம வந்துட்டு தப்பு சொல்லலாம்? கவர்மெண்ட் மேலே தப்பு சொல்றதா, இல்லை வந்துட்டு அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் மேலே தப்பு சொல்றதா, இல்லை வந்துட்டு இவருக்கு அட்லீஸ்ட் வந்துட்டு இமோஷனலாக யாருமே சப்போர்ட் பண்ணல அதனால இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்குதா? இது உங்களோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு யார் மேலே தான் அந்த ஃபால்ட்டுன்னு படுது?
ஒரு நல்ல நல்ல ஒரு கேள்வி அது. இப்போ என்னென்னா, அவர் எடுத்துகிட்டு போனது ஒரு பட்டாக்கத்தியும் அந்த மாதிரி நான் அதில் ஒரு காய்கறி வெட்டுற கத்தி மட்டும்தான் எடுத்துகிட்டு போனால் அவர் வந்து ஒரு கிரிமினல் கிடையாது. அவர் மேலே அதுக்கு முன்னாடி வழக்குகள் இருக்கும், அது எல்லாமே இருக்கும்.
வழக்குகள் கிடையாது.
அப்படி இருக்கும்போது அந்த அவர் வந்து தாய் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு பாசத்தினால என்னுடைய தாய்க்கு வந்து நோயை வந்து சரியாக குணமடையலை, இல்லை இவ்வளோ நாட்கள் ஆகுது, எது கேட்டாலும் முறையாக சொல்லணும் மாதிரி ஒரு சிறு காய் அவர் வந்து கொலை செய்யணுன்ற மோட்டிவ்ல போயிருப்பாரா அப்படின்றது.
இல்லைண்ணா, இதுல நான் ஒரு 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 விஷயம் நான் உங்களை திருத்திக்க விரும்புகிறேன்.
ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, குணம் அடைவது கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்தாங்க, கீமோதெரப்பி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவர்னால தான் எங்கள் அம்மாவோட லங்ஸ் எஃபெக்ட் ஆச்சுது. ஸோ அங்கே போனதுக்கு அப்புறமா அந்த மருத்துவமனையில் வந்துட்டு லங்ஸை மாற்ற சொல்கிறாங்க, லங்ஸ் ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து அதனால தான் நான் திருப்பி உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்குறேன்.
ம்
இப்போ அந்த டாக்டர் மேலே தப்பா, இல்லை வந்துட்டு இவரு பண்ணது தப்பா, இல்லை வந்துட்டு நம்ம ஹோல் சிஸ்டமே நம்ம தப்பு சொல்லுவோமா?
இல்லை, அப்படி நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லிட முடியாது. அவங்களுடைய அவங்க தாயாருடைய பாடி கண்டிஷனை பார்க்கணும்ல. ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு தான் இன்னொரு நோய் வந்து உண்டாச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க ஆரம்ப கட்டத்துலேருந்தே வரும்போதே ஒரு சிகிச்சைக்காக அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து தான் வராங்க. அப்படி இருக்கும்போது அங்கே போய் அவங்களுடைய உடல் நலம் என்ன, அவங்களுடைய பலன் எவ்வளோ இருக்குது, இது இந்த இந்த மெடிசனுக்கு அது அந்த உடல் வந்து கட்டுக்குள்ளே வருதா இல்லையா, இல்லை தன்னோட பாடி கண்டிஷனில் தான் அது வேறு ஏதாவது நோயாக மாறுதா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணுமே தவிர எடுத்த உடனே நம்ம வந்து யாரையுமே பொத்தம் பொதுவாக உண்மை தெரியாமல் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து குணம் அடைச்சி அனுப்பணுன்றதுக்காக தான் வந்து மருத்துவமனைகள் இருக்குதே தவிர மற்றபடி இவங்களை வந்து நம்ம சரியான முறையான சிகிச்சை இல்லாமல் அவங்கள அனுப்பணும், ஒரு திருப்தி இல்லாமல் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இந்த மருத்துவமும் செயல்படுறது கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் இவர் கொடுத்த பேட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இவரோட தம்பி, இவர் தான் வந்துட்டு மூத்த பையன் வீட்டில். ஸோ இவரோட தம்பியும் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை என் ப என் அண்ணன் வந்துட்டு இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடாதவன், இன்னி வரைக்கும் அவன் மேலே வந்துட்டு எந்த ஒரு தப்புமே கிடையாது. அவரே ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா ஒரு ஹார்ட் பேஷண்ட்.
ஆ சொல்லியிருக்காங்க ஹார்ட் பேஷண்ட்டு.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நார்மலான மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு கோவம் வர்றது சாத்தியமே கிடையாது.
ம்
அப்போ அவரை வந்துட்டு அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்களா?
சுச்சுவேஷன் தள்ளப்பட்டிருக்காங்கன்னா சார், இப்போ வந்து ஒரு தாய் வந்து மருத்துவமனையிலே ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு மகனால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அதில் வந்து தாயாருக்கு எப்படி இருக்கும்போது எல்லாம் தாயை விரும்பாத மனிதன் எவனுமே கிடையாது.
ஆமா ஆமா சத்தியம்.
அப்படி இருக்கும்போது அந்த தாய் மீது அவன் கொட் அந்த கொண்டுள்ள அந்த பற்றும் பாசமும் நேசமும் தான் இவனை வந்து இந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கான். அவன் ஒரு காய்கறி வெட்டுற கத்தி எடுத்துகிட்டு போயிருக்கானாக்கா அவன் வந்து ஒரு கிரிமினலோ அவன் முன் அனுபவம் உள்ள நபரோ கிடையாது. தன்னை அறியாமல் அந்த மனிதனுடைய எமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் அவன் ரொம்ப டீப்பாக போனதுனால அவனுக்கு என்ன செய்யணும்னு அறியாது செய்த ஒரு சம்பவம் தான் அது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவன் கஷ்டப்படுறான், அவங்க தாயாரும் அவங்க வேதனைப்படுறாங்க. இவன் ஒரு ஹார்ட் பேஷண்ட், அவங்க மருத்துவமனை நோயாளியாக இருக்காங்க. அவனை பற்றி சொல்கிறவங்களும் அவனை அவனுக்கு வந்து அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இது போல் சம்பவத்தில் வந்து ஈடுபடக்கூடாது. பல எவ்வளோ சம்பவங்கள் வந்திருக்குது, எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குது. அதை முறையாக அணுகுங்க. எமோஷனல் ஃபீலிங்ஸை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். யாராக இருந்தாலும் மருத்துவமனைக்கெலாம் செல்லும்போது நம்ம வந்து மற்றவங்களுக்கும் அதில் எந்த சேதாரமும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சி போயிட்டு நம்ம விசாரித்து அவங்க நல்லது கெட்டது பார்த்துட்டு அது குணமடைகிறதுக்கான என்னென்னன்றதை மருத்துவர்கிட்ட ஆலோசனை செய்து பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். செவி சாய்க்கல அப்படின்னா உயர் அதிகாரிகிட்ட நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தகவலை தெரிவிக்கலாம். எல்லா துறையிலுமே மேல் அதிகாரிகள் இருப்பாங்க. நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, கெட்டவங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. சூழ்நிலைகள் தான் அப்படி காரணமாக இருக்கும். ஆனால் இந்த மாணவன் அது போல் ஒரு வயலன்ஸ் ஒரு கத்தி எடுத்திருக்க கூடாது.
அதே மாதிரி இப்போ நீங்க சொல்றீங்க இவர் வந்துட்டு ஒரு ஒரு டெப்ரெஷன்ல போயிட்டு இல்லை ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு.
ம்
சரி, அப்போ வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் மேலே இந்த ஃபால்ட்டுன்னு ஒன்று சொல்லவா? கவர்மெண்ட் இன்கேஸ் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, இல்லை வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேயே இந்த மாதிரி டாக்டர்ஸை கண்டினியூஸாக செக்கப்க்கு வர பேஷண்ட்ஸும் சரி, இல்லை டாக்டர்ஸ் மேலே ஒரு கண்ணு வச்சிருந்தா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்காதுன்னா இதெல்லாம் தவறி இருக்கலாமே. ஸோ இன்கேஸ் நம்ம ஒரு கவர்மெண்ட் மேலே கூட இந்த குற்றத்தை சாட்டலாமா? இல்லை
இல்லை, கவர்மெண்ட் மேலாம் நீங்கள் வந்து குற்றத்தை சாத்த முடியாது. இது என்னென்னா வந்து அவங்கவுங்களுடைய பணிகளை அவங்கவுங்க செய்தானாலுமே எந்த விதமான பிரச்சனையும் வராது. நம்ம எல்லாத்துக்குமே வந்து அரசை குறை சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அங்கொன்று இங்குமொன்றுமான ஒரு சம்பவங்கள் தான் சிலது நடக்குது. மீ மீ எல்லா இடத்துலையும் அந்த போல் நடக்கலையே. இந்த சூழ்நிலை எதுக்காக இது ஏற்பட்டது, எதன் அடிப்படையில் அவனுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாக்கப்பட்டுச்சுன்றதும் வந்து அவங்க விசாரணையில் சொல்லுவாங்க. அதன் பிற்பாடு தான் நம்ம அதுக்கான முடிவு எடுக்க முடியும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சொல்ல சொல்ல வேண்டியது என்னன்னா, கவர்மெண்ட் வந்துட்டு சிஸ்டம் சரியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மருத்துவமனை எடுத்தாலே சரி சரி இல்லை வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஒரு பிரசவம் நடக்கிற ஏரியாவில் வந்துட்டு யாருமே உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆல்மோஸ்ட். இது வந்துட்டு சாதாரண ஒரு ஒரு மா ஒரு பையன் இல்லை வந்துட்டு ஒரு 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 ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாருன்னா போனாங்கன்னா கூட இன்ஃபெக்ஷன் ஆகிடும், யாருமே உள்ளே வராதிங்க அப்படின்னு இருக்கிற ஒரு சிஸ்டமு, அப்படின்னு ரன் பண்ணுற ஒரு கவர்மெண்ட்டு ஏன் இர்ஃபான் மட்டும் வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் உள்ள போறாரு, அவரோட பேபியோட தொப்புல கட் பண்றாரு? அப்போ கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஹை கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியா பாக்குறாங்க, லோ கிளாஸ்ல இருக்கிறவங்க நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போகும்போது ட்ரீட்மெண்ட் எல்லாம் சரியா நடக்கல. ஸோ இது நம்ம யார் யாரு தான் சொல்றது, ஹை கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரியான ப்ரிவிலேஜஸ் கிடைக்குது, அதே மாதிரி நம்மள மாதிரி லோ கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரியான ப்ரிவிலேஜஸ் கிடைக்குதா?
இர்ஃபான் விஷயம் வந்து எந்த எந்த நாட்டில் நடந்துச்சுன்றீங்க?
இங்கே தான் நடந்தது நம்ம சென்னையில.
அதுக்கு அரசு என்ன விளக்கம் கொடுத்து தெரியுங்களா?
அரசு விளக்கம் கொடுத்ததுன்னா,
அவர் செய்திருக்கிறது முற்றிலும் தவறானது, அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு சுகாதாரத்துறையிலேருந்து அவருக்கு வந்து சொல்லிட்டாங்க. அவருக்கு அறிக்கையும் அமைச்சு நோட்டீஸும் அமைச்சிருக்காங்க, விளக்கம் கேட்டிருக்காங்க.
ஆனா விளக்கம் கேட்டாங்கன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ இன்கேஸ் அந்த குழந்தைக்கு எதனோ ஒன்று ஆயிருந்தத மாதிரி இப்போ டாக்டரை குத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது டக்கு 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 டக்குன்னு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி அவர் மேலேயும் அந்த ஆக்ஷன் எடுக்கலாம்ல, ஏன் அந்த ஆக்ஷன் எடுக்கல, ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? இன்கேஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாவது விசாரணை செய்யலாம்ல, அதுவும் கூட ஏன் செய்யல?
சார் அப்படி சொல்லிட முடியாது. இல்லை இல்லை, அதுக்கு தான் வந்து விளக்கம் கேட்டிருக்காங்கல்ல. வந்து இப்போ வந்து இர்ஃபான் வந்து அவர் வீடியோ வெளியிட்டு தான் அது போல் ஒரு விஷயமே வெளியே வந்தது. அப்படி இருக்கும்போது அவருடைய செய்த தவறை வந்து அவர் உணர்ந்து அவர் மன்னிப்பும் கேட்டிருக்காரு, அதுக்கேற்ற விளக்கத்தையும் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ மன்னிப்பு கடிதம் மன்னிக்கிறவன் மனுஷன்.
இல்ல மன்னிப்பு வந்துட்டு அவர் ஆக்சுவலி ஜெண்டல் ரிவீல் பண்றதுக்காக தான் மன்னிப்பு கேட்டிருந்தாரு. இப்போ இந்த தொப்புள் கொடி கட் பண்ணதுனால என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டெஃபினட்டா நாங்க வந்துட்டு ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது ஓகே, நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி எல்லாம் நடந்தா எல்லாமே வந்துட்டு மூடி மறைக்கலாம். இதுவே வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நடக்கும்போது பட்டப்பகல் எல்லாமே இப்போ அந்த அந்த பையனும் வந்துட்டு சாதாரணமா அந்த கத்தியை தூக்கிட்டு போடுறதா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்துட்டு அங்கேருந்து பார்த்து இவங்க கத்துக்கிறாங்களா? ஏன்னா வந்துட்டு இவரு இவரும் ஒரு
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. அந்த சம்பவன்றது அவர் வந்து தன்னுடைய குழந்தை என்னவா இருக்கணுன்றதுக்கு அந்த சப்ஜெக்ட் வேற, இந்த சப்ஜெக்ட் வந்து முற்றிலுமா வந்து வேற.
ஆனா ரெண்டுமே இமோஷன் தானே.
புரியுதுங்களா?
ஏன்னா வந்துட்டு அதுவும் ஒரு ஒரு பேபி இமோஷன், இது வந்துட்டு ஒரு தாய் இமோஷன். இமோஷன் வந்துட்டு ரெண்டுமே ஒண்ணு தானே. அதனால தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கூட அப்படின்னாலும் கூட இவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டேன். இர்ஃபான் வந்து இனி அந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு விளக்கத்தை கொடுத்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இன்னொன்று வந்து இதை செய்யக்கூடாதுன்றதுக்கு சட்டமே இருக்குது. ஒரு வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து ஆனா பெண்ணான்றதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சு
இல்ல ஆனா பெண்ணானுங்கிறத தாண்டி இன்னைக்கு அவர் தொப்புள் கொடியை கட் பண்ற நிலைமைக்கு வந்து நின்றுட்டு இருக்குதுன்னா, ஏன்னா
அது முற்றிலும் தப்பு தான். அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
இல்ல எடுப்பாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ
இப்போ இந்த பையனை அரெஸ்ட் பண்ணத மாதிரி கொஞ்சம் சீக்கிரமா பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே, ஏன்னா இவரை பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஃபுளுன்ஸ் ஆயிடக்கூடாதுல்ல, அதனாலதான் இந்த கேள்வியை கேட்கிறோம் உங்ககிட்ட.
சட்டங்கள் என்ன இருக்குமே சமம் தான். அது வந்து பணக்காரங்களுக்கு ஒன்று, ஏழைங்களுக்கு ஒன்று, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று அப்படின்லாம் இந்த சிஸ்டமும் கிடையாது. சிஸ்டம்ன்றது ஒன்று தான். யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அதுக்குண்டான தண்டனை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. முன்ன பின்ன காலத்தாமதமாகலாம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து பல கற்பனை கேள்விகள்லாம் எழுப்பி நம்மளே முடிவுக்கு வரக்கூடாது.
அதே மாதிரி இப்போ இந்த பையன் வந்துட்டு உள்ள போயிருக்காங்க, இவரோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாருமே சொல்றது என்னன்னா, ஒரு பாவப்பட்ட பையன், அவனுக்கு ஊர் உலகம் எதுவுமே தெரியாது. அவர் முதல் முறையா வந்துட்டு சிறைக்குள்ளால போயிட்டாரு, சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. உள்ள போகும்போது இவரோட ட்ரீட்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்கும்? இவருக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு அந்த ஹார்ட்ல வேற பிரச்சனைன்றாங்க. ஸோ உள்ளே போனதுக்கு அப்புறமும் இவர் வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பாரா? இவருக்கு தேவையான வசதிகள் எல்லாம் கிடைக்குமா? அந்த டேப்லெட்ஸ் எல்லாமே வந்துட்டு டைம் டு டைம் கிடைக்குமா? இல்லை வந்துட்டு அங்கே போயிட்டு சிவியரான தண்டனை இவர் ஃபேஸ் பண்ணுவாரா?
என்ன சிறைக்கு செல்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்து வெளியிலே இருந்துட்டு திடீர்னு ஒரு தன் அறியாத ஒரு எமோஷ்னலில் ஒரு சம்பவம் பண்ணிவிட்டு இன்றைக்கி போய் அதை உள்ளே உணர்ந்தாருன்னா கூட அதுக்கு ஒன்றும் கிடையாது. செய்த தப்புக்கு அவர் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இருப்பினும் ஜெயிலில் வந்து அவருக்கு வந்து சுகாதாரமான மருத்துவம் எல்லாருமே இருக்காங்க. அவருக்கு டைம் டு டைம் என்ன செய்யணுமோ எல்லாமே செய்வாங்க. சிறையில் வந்து வசதிகள்லாம் இல்லாமல் இல்லை, மருத்துவ குழுலாம் இருக்குது. யாருக்கு என்ன என்ன ப்ராப்ளம் வந்தாலும் இமிடியேட்டாக ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய எல்லா சிஸ்டமும் உள்ளே வச்சுருக்காங்க. என்ன ஒன்று, இவர் அந்த தப்பை வந்து உணரணும். இனி இது போன்ற சம்பவங்கள்லாம் அவர் ஈடுபடக்கூடாது. ஆனால் இவர் செ இந்த மாதிரி பண்ணாமல் அவர் வந்து தன்மையாக அவர் செயல்பட்டிருந்தாருன்னா, அதாவது ஒரு எமோஷன், தாய் மீது ஒரு அன்பு கொண்டவனுக்கு வந்து அதெல்லாம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. அது இந்த மாதிரி ஒரு முறையில் போகக்கூடாது, நல்ல முறையில் போகணும், இல்லை சட்ட ரீதியாக போகணும். இப்படி போனால் மட்டும்தான் உங்களுக்கான வீடு சட்ட ரீதியாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
அதே மாதிரி இப்போ வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டை வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி கொடுக்குறாங்க, எங்களை வந்துட்டு சரியாக ட்ரீட்டே பண்ண மாட்றாங்க. எல்லா அரு அரசு மருத்துவமனை இப்படி தான் இருக்கா? இல்லை வந்துட்டு இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோமா?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது சார். எவ்வளோ பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை. சிறையில் இருக்கிறவங்களுக்கு எதுனாலுமே வந்து அரசு மருத்துவமனையில் அனுமதி பெற்று அவங்க சிகிச்சை பெற்று மீண்டும் அவங்க சிறைக்கு செல்ற கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்.
அரசு மருத்துவமனை.
ட்ரீட்மெண்ட்டுன்றது நல்லபடியாக தான் கொடுப்பாங்க, யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. அரசு மருத்துவமனையில் எல்லாமே இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒன்று சில விஷயங்கள் இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் அவங்க மாற்று வாய்ப்பு சொல்லுவாங்களே தவிர மீதி எல்லாமே வந்து அரசு மருத்துவமனையிலே உங்களுக்கு எல்லாமே சிகிச்சை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி ஆனால் இப்போ இன்னொரு சைட்லேருந்து பார்த்தோன்னா டாக்டர் சைட்லேயும் நிறைய பேர் வந்துட்டு பழியை சுமத்துறாங்க, இல்லை டாக்டர் மேலேயும் தப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் விக்னேஷ்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு.
ஃபேமஸ்ஸு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இன்கேஸ் அந்த டாக்டர் மேலே தப்பு இருந்தாலும் இவர் மேலே என்ன மாதிரியான நட நடவடிக்கைகள் எல்லாம் எடுப்பாங்க?
சார். அவர் மேலே தம் இப்போ அரசு மருத்துவர் மேலே வந்து தவறு இருக்கான்றது நமக்கு தெரியல. ஆனால் அது உண்மைத்தன்மை விசாரிச்ச பிற்பாடு தான் நமக்கு தெரிய வரும். கற்பனையில் நம்ம எல்லாமே சொல்ல முடியும்.
ஆமாண்ணா, இப்போ
அப்படியே அவர் மேலே வந்து ஏதாவது தவறுகள் இருக்கும்னா கண்டிப்பாக வந்து மருத்துவ குழு இருக்குது, மருத்துவத்துக்குன்னு சில ச தனிப்பட்ட சட்டங்கள் இருக்குது, புதிய சட்டங்கள் இருந்தாங்க பிஎன்எஸ்ல, அதில் ஆக்ட் தனியாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா வகையான சட்டங்களும் எல்லாருமே சட்டங்களுக்கு உட்பட்டு தான் பணியாற்றணும். அவர் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் வந்து அவர் மேலே அவங்க வந்து நிர்வாக ரீதியாக அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு இந்த பையன் போய் செய்திருக்கிறது வந்து வயலன்ஸை கையில் எடுத்து போய் பண்ணது வந்து இது ஒரு தீர்வுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக அதை நம்ம நியாயப்படுத்திலாம் பேச முடியாது. தவறு தவறு தான், அது எதுவாக இருந்தாலும் அவன் தெரிஞ்சிருக்கணும், சொல்லியிருக்கணும், கேட்டிருக்கணும்.
ஆமாம், வயலன்ஸ் அதான் சொல்லுவாங்கல்ல, violence is not solution for everything.
S,
Violence வந்துட்டு எதுக்குமே சொல்யூஷனே கிடையாது.
சொல்யூஷனே கிடையாது.
அதே மாதிரினா கடைசியாக ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க
இப்போ வந்துட்டு வருங்காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கணும், இல்லை வந்துட்டு ஒரு மாணவனும் சரி, இல்லை ஒரு பையனும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இடத்துலேருந்து இப்படி தள்ளப்படக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடக்காதுண்ணா?
சார். இனி இனி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிப்பாங்க.
நிறைய விஷயங்கள் மாற்றங்களை கொண்டு வருவாங்க. இனி வந்து எல்லா மருத்துவமனைகளிலும் வந்து என்ன மாதிரி சிகிச்சை பெறாங்க, எத்தனை நாள் ஆகுது, என்ன ஏது, எல்லா ஸ்டெப்ஸையும் எடுத்து ஒரு அறிக்கையாக கேட்பாங்க. இனி வரும் காலங்களில் இது தவிர்க்கக்கூடிய செயலாக தான் வந்து அரசும் சரி மற்ற எல்லாருமே வந்து செய்வாங்க. அதே போல் இந்த மாணவன் பண்ணியிருக்கிறதையும் எல்லாம் உலகமே பார்க்குது, என்ன மாதிரி இது ஒரு சம்பவம் அப்படின்ட்டு. அரசு மருத்துவமனையில் இது நேர்ந்த ஒரு கோர சம்பவம். இது வந்து இது வந்து கண்டனத்துக்குரியது. இன்னொன்று வந்து அந்த மாணவன் வந்து முறையாக போய் எத்தனை நாள் போனால் என்ன இது, இப்படி ஒரு விஷயம் இன்றைக்கி அந்த ஒரு சம்பவம் பண்ணி அவங்க விளக்கத்தை தர்றதுக்கு அதுக்கு முன்னாடியே அவன் பண்ணியிருக்கலாம். அவன் ஒரு ஹார்ட் நோயாளின்னு சொல்கிறாங்க, ஹார்ட்டு ப்ராப்ளம் உள்ள ஒரு நபர்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவன் எப்பேற்பட்ட ஒரு மனநிலையில் டிப்ரெஷனில் போயிருந்தான்னா அவன் இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பான். அது வந்து அதை யோசித்து அவன் நியாயப்படுத்துறதுக்கு இல்லை. தப்பு தப்பு தான், அது வந்து கண்டிக்கத்தக்கது. Violence is not a solution நீங்கள் சொன்ன மாதிரி. இனி வரும் காலங்களில் இது போலலாம் எதுவுமே நடக்காது. அரசு நடவடிக்கை எடுக்குன்றதை நம்புகிறோம்.
சூப்பர். நான் இந்த நேர்காணலில் வந்துட்டு சூப்பராக பேசுனீங்க, சூப்பராக சொல்யூஷன் எல்லாம் கொடுத்தீங்க. அதே மாதிரி சொல்லுவாங்க, violence is not solution for everything. நான் சொன்னதை மாதிரியும் சரி, நம்ம அண்ணா சட்ட போராளி ரவி அண்ணா சொன்னதை மாதிரியும் எதுக்குமே வந்துட்டு சொல்யூஷன் வைலன்ஸ் கிடையவே கிடையாது. அதுக்காக நீங்கள் வந்துட்டு சரியான முறையீடு இருக்குது, அதுக்கான சரியான ஸ்டெப்ஸ் இருக்குது, ஒரு ஃபார்ம் இருக்குது, அதில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கும். ஆனால் சூப்பர். நான் இந்த வான் இந்த இந்த காணொலியில் நம்மளுக்காக வந்து நிறைய விஷயத்தை விளக்கமாக பேசினதுக்கு ரொம்ப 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 நன்றி. மற்றும் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை சந்திக்கிறோம். அன்டில் பாய் பாய்.
வணக்கம்.
வணக்கம்.